அஸ்ஸலாமு அலைக்கும். உளு செய்யும் முறை. 1. முதலில் இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை மூன்று முறை கழுவ வேண்டும். 2. அடுத்து மூன்று முறை வாய் கொப்பளிக்க வேண்டும். 3. பின்பு மூன்று முறை மூக்கின் துவாரங்களில் தண்ணீர் செலுத்தி சுத்தம் செய்ய வேண்டும். 4. பிறகு மூன்று முறை முகம் கழுவ வேண்டும். நெற்றியின் உச்சியிலிருந்து நாடி குழி வரையிலும், ஒரு காதிலிருந்து மறு காது வரையிலும். 5. பின்னர் இரண்டு கைகளையும் முழங்கை மொழி உட்பட மூன்று முறை கழுவ வேண்டும். 6. பிறகு தலை முழுவதையும் ஒரு முறை மசுகு செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து இரு காதுகளையும் கலிமா விரல்களால் உள்பக்கமும் பெருவிரல்களால் வெளிப்பக்கமும் மசுகு செய்து புறக்கைகளை கொண்டு பிடரி மசுகு செய்து கொள்ள வேண்டும். 7. கடைசியாக இரு கால்களையும் கரண்டை மொழி உட்பட மூன்று முறை கழுவ வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.